வவுனியா செட்டிக்குளம் நெடுங்கரைசேனையை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குமாரசிங்கம் சிவயோகநாதன் அவர்கள் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ஆண்டவரின் மகிமைக்குள் பிரவேசித்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பையா குமாரசிங்கம் ஐயாத்துரை பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை ஜானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், மரியா ராஜேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவனும், ஜெனிஷா கமலினி, காலம் சென்ற கல்பனா கலாஜினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சொலமன் ரூபன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கவீனா நோவா ஆரியா தியா ஆகியோரின் பாசமிகு அம்மப்பாவும், விமலநாதன் கணேசநாதன் ரகுநாதன் ஜெகநாதன் காலம் சென்ற நாகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ராஜினி இந்துமதி மலர்விழி ஷியாமளா கலைவாணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மேரி மார்கரெட் காலம் சென்ற இயேசுதாசன் மேரி தெரேசா ஆகியோரது அன்பு மைத்துனரும், சவுந்தரநாயகம் இவாஞ்சலின் வசந்தி யோகநாதன் ஆகியோரது அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.